பந்தலூரில் 133 மில்லிமீட்டர் மழை – பாடந்துறை சாலைகள் வெள்ளத்தில்: மக்கள் அவதி. நீலகிரி மாவட்டத்தில் இன்று காலை முதல் பெய்த கனமழை காரணமாக பந்தலூர், பாடந்துரை, அலவயல் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகள் வெள்ளத்தால் கடுமையாக பாதிக்கப்பட்டன. 3 மணி நேரத்துக்கும் மேலாக இடைவிடாமல் பெய்த மழையின் காரணமாக தாழ்வான பகுதிகள் முழுவதும் வெள்ளத்தால் மூழ்கடித்து அன்றாட வாழ்க்கையை சீர்குலைத்துள்ளது. பாடந்துரை – அலவயல் பிரதான சாலை முழுவதும் அடர்ந்த நீரில் மூழ்கி வாகனங்கள் செல்ல முடியாத நிலை உருவானது. பள்ளி, கல்லூரி மாணவர்கள், வேலைக்கு செல்வோர் பலர் சாலையோரத்தில் நிலச்சரிவுகளில் குறைய காத்திருந்து பெரும் அவதியடைந்தனர். பாடந்துரை – அலவயல் பகுதியில் பல வீடுகளுக்குள் நீர் புகுந்ததால் மக்கள் தற்காலிகமாக உறவினர் வீடுகளில், அரசு பள்ளிகளிலும் தஞ்சமடைந்துள்ளனர். பொதுமக்கள் கூறுகையில்: “ஒவ்வொரு மழைக்காலத்திலும் பாடந்துரை – அலவயல் சாலை வெள்ளத்தால் மூழ்குகிறது. அடிப்படை வடிகால் வசதி செய்யாமல் ஆண்டுதோறும் தற்காலிகமாக சாலையை சீரமைப்பதால் நிலைமை மாறவில்லை. நிரந்தரமாக உடனே தீர்வு காண வேண்டும்” என வலியுறுத்தினர். இன்று மட்டும் பந்தலூர் பகுதியில் 133 மில்லிமீட்டர் மழை பதிவாகியுள்ளதாக வானிலை மையம் அறிவித்துள்ளது. அடுத்த 24 மணி நேரத்திலும் கனமழை தொடர வாய்ப்பு உள்ளதால் பொதுமக்கள் தேவையற்ற பயணங்களை தவிர்க்கவும், ஆறு, ஓடைகள் மற்றும் வனப்பகுதிகளின் தாழ்வான இடங்களுக்கு செல்லாமல் இருக்கவும் மாவட்ட நிர்வாகம் எச்சரிக்கை விடுத்துள்ளது.